கடவுளையோ அல்லது அமைதியையோ வெளியே தேடி பயனில்லை. அது உனக்குள்ளேயே இருக்கிறது. ஒருவர் மிக அமைதியற்ற நிலையில் இருக்கிறார். கோவிலுக்குச் செல்கிறார், சத்தம் கேட்கிறது. தியான மையத்திற்குச் செல்கிறார், அங்கும் மனது அலைபாய்கிறது. இயற்கையான இடத்திற்குச் செல்கிறார், அங்கும் போன் அடிக்கிறது. கடைசியில் சோர்வாகி தன் வீட்டு அறையில் விளக்கை அணைத்துவிட்டு ஒரு நிமிடம் கண்களை மூடி தன் மூச்சை கவனிக்கிறார். அப்போது ஒரு மெல்லிய புன்னகை அவர் முகத்தில் தோன்றுகிறது. அவர் தேடிய அமைதி அங்கே கிடைக்கிறது.
கஸ்தூரி மான் தன் வாசனையைத் தேடி.
காடு முழுவதும் ஓடுமாம். ஆனால் அந்த வாசனை அதனிடமே இருக்கிறது என்று அதற்குத் தெரியாது. நாமும் அப்படித்தான் நிம்மதியை தேடி எங்கெங்கோ அலைகிறோம். உண்மையில் அது உன் சுவாசத்தில் இருக்கிறது.